ஹாய் நண்பர்களே, ஆத்விகா பொம்முவின் நாவல்களுக்கு A P verses எனும் அப்ளிகேஷன் இருப்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய நாவல்கள் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாவல்களுடைய முதல் அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாசிக்க அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில கதைகள் இலவசமாகவும் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எழுதி கொண்டிருக்கும் நாவல் இப்படிக்கு ஜென்சி. அப்ளிகேஷன்ல இதோட கதையெண் A P நூத்தி இருபத்தி நாலு. அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அத்தியாயம் ஒன்று. காலையில் மெதுவாக கண்களை விழித்தாள் கிருத்திகா. அவள் அருகே தான் அவளது கணவன் சந்துரு படுத்திருந்தான். அவன் முதுகை ஒரு கணம் பார்த்துவிட்டு விட்டத்தை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டே இருந்தாள். என்ன வாழ்க்கையடா இது என்று தான் தோன்றியது. திருமணம் செய்து ஒரு வருடம் கடந்து விட்டது. அதனை நினைக்கும் போதே மனதில் வெறுமை தோன்றுவதை அவளால் தவிர்க்க முடியவே இல்லை. பிளஸ் டூ படித்து முடித்துவிட்டு மேலே படிக்க வசதி இல்லாமல் சில வருடங்கள் வீட்டில் இருந்தவளை கிருத்திகாவின் தந்தை முருகன் சந்துருவுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டார். அவளுக்கு தாய் இல்லை, தந்தை மட்டும்தான். தந்தையின் பேச்சை அவள் மீறியதே கிடையாது. சந்துருவை கை காட்டியதும் சம்மதித்து விட்டாள். ஈர்த்தெடுக்கும் தோற்றம் அவனுக்கு. நன்றாக படித்திருக்கின்றான். நல்ல வேலையில் ஐடி கம்பெனி ஒன்றில் வேலை செய்கின்றான். எல்லாவற்றுக்கும் மேலே சீதனம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இதனை விட அவளுக்கு வேறு என்ன வேண்டும்? சந்துரு மேல் ஒரு பெரிய பிம்பத்துடன் தான் திருமணம் செய்தாள். எல்லாமே இப்போது சுக்கு நூறாகிவிட்டது. முதலிரவே அவளுக்கு ஏமாற்றம்தான். பலவித எதிர்பார்ப்புகளுடன் முதலிரவு அறைக்குள் சென்றாள். அவன் தூங்கிவிட்டிருந்தான். களைப்பென்று நினைத்துக் கொண்டாள். அதுவே தொடர்கதையானது. அவள் முகத்தை பார்த்து பேசுவது கூட இல்லை. அவளை ஏனென்றும் கவனிப்பதில்லை. மனம் விட்டு பேச வேண்டும் என்று நினைத்திருந்தாள். ஆனால் தைரியம் இருக்கவில்லை. ஒரு நாள் அலுவலக பார்ட்டியிலிருந்து குடித்துவிட்டு வந்தான். தூங்கிக் கொண்டிருந்தவளை இழுத்து திணற திணற முத்தமிட்டான். அவளுக்கும் அருவருப்பு. தள்ளிவிட முயன்றாள். அவன் பிடியிலிருந்து அவளால் ஒரு இன்ச் கூட நகர முடியவில்லை. வலிக்க வலிக்க தாம்பத்தியம் அரங்கேறியது. அவன் அணைக்க வேண்டும் என்று அவளும் விரும்பினாள்தான். ஆனால் இப்படி இல்லையே. ஜீஷா என்று அவள் காதில் முனகி இதழ்களை கவ்வினான். விம்மலுடன் அவன் இதழ்களுக்குள் அடங்கி போனாள். அடுத்த நாள் காலையில் அவளுக்கோ மேனியெல்லாம் மடித்து போட்ட உணர்வு. நடக்க கூட முடியவில்லை. மெதுவாக திரும்பி அவனை பார்த்தாள். அவனோ நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். போர்வையை விலக்கி தன்னை பார்த்தாள். மேனி முழுவதும் அவன் போட்ட கோலங்கள். இப்படியே படுத்துக் கொண்டிருக்க முடியாது என்று நினைத்தவளோ எழுந்து வேலையை செய்ய ஆரம்பித்தாள். அவனோ எதுவும் நடக்காத போல வேலைக்கு ஆயத்தமாக ஆரம்பித்து விட்டான். அவளுக்கோ நெருடல். இந்த வலுக்கட்டாய தாம்பத்தியம் கூட அவளை பாதிக்கவில்லை. ஆனால் அவன் உச்சரித்த பெயரை அவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை. வேலையை முடித்துவிட்டு தட்டு தடுமாறி அறைக்குள் சென்றாள். அவன் ஷர்ட் பட்டனை மூடிக்கொண்டு நின்றிருந்தான். இப்போதும் அவளை பார்க்கவில்லை. கதவின் ஓரத்தில் நின்று கொண்டே, ஜீஷானா யாரு என்று மென்குரலில் கேட்டாள். திரும்பி உறுத்து விழித்தான். அவளுக்கு நெஞ்சில் நீரே வற்றிவிட்டது. யாரா இருந்தா உனக்கென்ன, மைண்ட் your business என சொல்லென்று எகிரி பாய்ந்தான். மௌனமாகிவிட்டாள். அதன் பிறகு அவனிடம் எதுவும் கேட்பதில்லை. சாதாரண நாட்களில் அவள் அருகே வந்ததே கிடையாது. குடித்துவிட்டு வந்தால் மட்டும் அவளை நெருங்குவான். வலுக்கட்டாயமாக அவளை இழுத்து அணைத்து இதழ் அணைப்பான். முத்தம் கூட முரட்டுத்தனமாகத்தான் இருக்கும். மது நெடி வேறு. அருவருத்து போவாள். வாயை திறந்து அவளிடம் பேசவே மாட்டான். அவள் சம்மதமும் கேட்க மாட்டான். இருளில் அவன் தேவையை முடித்துவிட்டு தூங்கி விடுவான். அவளுக்கு வலி உயிர் போகும். கத்தவும் முடியாது. அவன் தேவைக்கு இசைந்துவிட்டு களைந்து ஓய்ந்து படுத்திருப்பாள். முதலெல்லாம் அவன் நெருக்கத்தை எதிர்பார்ப்பவள் இப்போதெல்லாம் அவன் பக்கத்தில் வரவே தேவையில்லை என்று நினைக்கும் அளவுக்கு ஒரு வெறுப்பான தாம்பத்தியம் அவர்கள் நடுவே. எண்ணி ஐந்தாறு தடவைகள் தான் அவளை ஒரு வருடத்திலேயே நாடியிருப்பான். அதுவும் மதுவின் பிடியில் மட்டும்தான். அதனையெல்லாம் கூட அவள் கடந்து விடுவாள். ஆனால் அவன் உச்சரிக்கும் பெயர், அதனை தான் அவளால் கடக்கவே முடியவில்லை. யாரோ ஒரு பெண்ணை நினைத்துக் கொண்டே தன்னை நாடுகிறான் என்பதை எந்த பெண்ணால் தாங்கிக் கொள்ள முடியும்? அவன் அருகே வந்தாலே அவன் வாயிலிருந்து அந்த பெண்ணின் பெயர் எப்போது வரும் என்று படபடப்பாகி விடுவாள். சொல்லிவிடவே கூடாது என்று கடவுளை வேண்டுவாள். பயன் இருக்காது. நேற்றும் சொல்லியிருந்தானே. அவள் கதை இது என்றால் சந்துருவின் கதையோ வேறு. அவன் வேலைக்கும் படிப்புக்கும் அவன் கிருத்திகாவை திருமணம் செய்ய சம்மதித்ததே சரித்திரம்தான். தன் கூடவே வேலை செய்த ஜீஷா எனும் பெண்ணை காதலித்தான். அவளோ வேறு ஆடவனை திருமணம் செய்து வெளிநாட்டுக்கு சென்று விட்டாள். தாடி வளர்த்து தேவதாசாக தெரிந்தான். அவன் தந்தை கணேசனும் தாய் காமாட்சியும் அவசர அவசரமாக பார்த்த சம்பந்தம்தான் கிருத்திகா. இதற்கு சந்துருவுக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அவள் பெயர் ராஜி. அவளுக்கு முதலே அவனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். அவன் இருந்த நிலை அப்படி. வீட்டினரின் வற்புறுத்தல் தாங்க முடியாமல், எனக்கு பெருசா படிக்காத வீட்டுக்கு அடங்கியிருக்கிற போல ஒருத்திய பாருங்க, எவ எப்போ அறுத்துட்டு போவானே தெரியாது என்று சொல்லிவிட்டான். காதல் தோல்வியின் வெளிப்பாடது. காலேஜ் போகாத அவர்கள் ஜாதியில் ஜாதக பொருத்தத்துடன் பொருந்தி போனவள்தான் கிருத்திகா. பெரிதாக கொடுப்பதற்கு அவர்களிடம் சீதனமில்லை. சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக அவளை மருமகள் எனும் பெயரில் அழைத்து வந்து விட்டார்கள். என்னதான் திருமணம் செய்திருந்தாலும் அவனுக்கு இன்னுமே ஜீஷா தன்னை ஏமாற்றியதிலிருந்து வெளிவர முடியவில்லை. காதல் என்பதை தாண்டி அவள் செய்த துரோகத்தை ஜீரணிக்க முடியவில்லை. முதல் நாள் வரை அவனுடன் காதல் வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்தாள் ஜீஷா. அடுத்த நாள் திருமண பத்திரிகையை நீட்டியிருந்தாள். அவளை உருகி உருகி காதலித்தான். எதிர்பார்க்கவே இல்லை அவன். அவனிடம் சேமிப்பு என்று கூட எதுவும் இல்லை. வீடு கட்டிய இஎம்ஐ, காருடைய இஎம்ஐ என்று எல்லாமே போய்விட மீதி பணத்தில் ராஜியின் திருமணத்துக்காக நகைகள் வாங்கி வைத்திருக்கின்றான். ஜீஷா வேறு அவனிடமிருந்து இஷ்டத்துக்கு பணத்தை உருவியிருந்தாள். இப்போதுதான் மீண்டும் சேமிக்க ஆரம்பித்திருக்கின்றான். அவன் சம்பளம் மட்டும்தான். அவன் தந்தைக்கு கொஞ்சமாக பென்ஷன் வரும், அவ்வளவுதான். மட்டுக்கு மட்டாக செலவு செய்யும் நடுத்தர குடும்பம்தான்.
அதனாலேயே குடியை விட்டு கொஞ்சம் பொறுப்பை எடுத்திருக்கின்றான். இதனிடையே அடிக்கடி அலுவலகத்தில் பார்ட்டி நடக்கும். அந்நேரம் மட்டுமே மதுவை கையினால் இப்போதெல்லாம் தொடுவான். குடித்ததும் ஜீஷாவின் எண்ணம் வரும். வலியாக இருக்கும். அந்த எண்ணத்திலிருந்து மீள வேண்டும் என்று தோன்றும். அப்போது அவன் கையில் பொம்மையாக கிடைப்பவள்தான் கிருத்திகா. தேவைகளை தீர்த்து கொள்வான். அவள் மனதை பற்றி யோசிப்பதும் இல்லை, அவள் மேனியை பற்றியும் யோசிப்பதில்லை. மொத்தத்தில் அவளை பற்றியே யோசிப்பதில்லை. குடிக்காமல் இருந்தால் அவளை நெருங்க கூட மாட்டான். குடித்துவிட்டால் விட்டு வைக்க மாட்டான். இப்படித்தான் அவர்களது உறவும் மனநிலையும் இருந்தது. இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்தே காலையிலிருந்து கிருத்திகாவுக்கு வீட்டு வேலைகள் இருக்கும். அவளுக்கென்று ஒரு ஆண்ட்ராய்ட் பழைய மாடல் அலைபேசி ஒன்றிருக்கின்றது. அதுதான் அவள் உலகம். வேலையை முடித்துவிட்டு அறைக்குள் நுழைந்து அலைபேசியில் மூழ்கி விடுவாள். அதில் அவள் செலவு செய்யும் ஓரிரு மணி நேரங்கள் தான் அவளுக்கு நிம்மதியான உலகத்தையே காட்டும். மீண்டும் வேலைகள் வந்துவிடும், இழுத்து போட்டுக்கொண்டே செய்வாள். அலைபேசியில் அவள் செலவு செய்யும் அந்த ஓரிரு மணி நேரத்துக்காக மட்டுமே எல்லா வேலைகளையும் மின்னல் போல செய்து முடித்திருப்பாள். இப்படியே ஒரு வருடத்தை கடத்தி விட்டாள். நேற்றும் மதுவின் பிடியில் அவளை அவன் சூறையாடி இருக்க அவளுக்கோ அழுத்தத்துடன் கூடிய மனநிலைமைதான் காலையில் எழுந்ததும் இருந்தது. இப்போது எழுந்து உடையை சரி செய்துவிட்டு தலையை கொண்டை போட்டவள் அலைபேசியை எடுத்து பார்த்தாள். இவ்வளவு நேரமும் இருந்த அழுத்தமெல்லாம் ஒரே கணத்தில் இறங்க இதழ்களில் மெல்லிய புன்னகை. யார் யாரோ வாழ்த்திருக்கின்றார்கள், யார் யாரோ பாராட்டியிருக்கின்றார்கள். கூட இருப்பவர்களிடம் கிடைக்காத ஏதோ ஒன்று உலகில் எல்லா இடங்களிலும் இருந்து கிடைக்கின்றது. கண்களை மூடி பெருமூச்சு ஒன்றை விட்டுக்கொண்டே தனது வேலைகளை ஆரம்பித்து விட்டாள். அவள் தளர்ந்து போகும் நேரங்களிலெல்லாம் அலைபேசியை பார்ப்பாள். பாரமெல்லாம் சட்டென இறங்கிவிடும். அவள் வெளியே வந்த நேரம் யாருமே எழுந்து கொள்ளவில்லை. ஹாலில் லைட்டை போட்டவள் வேலையை செய்ய ஆரம்பித்தாள். சற்று நேரத்தில் அண்ணி டீ என்று சொல்லிக்கொண்டே அவள் நாத்தனார் ராஜி ஹாலுக்குள் வந்து அலைபேசியுடன் அமர்ந்து விட்டாள். அன்று விடுமுறை, எல்லோரும் வீட்டில்தான் இருந்தார்கள். அவளுக்கு மட்டும் விடுமுறை இல்லை. ஆசைக்கு அலைபேசியை கூட எடுத்து பார்க்க முடியாது. இதே சமயம் ஹாலுக்குள் வந்த கணேசனோ அன்றைய பத்திரிகையை வாசிக்க ஆரம்பித்து விட்டார். காமாட்சியோ டிவியை போட்டுக்கொண்டே ராசி பலன் பார்க்க ஆரம்பித்து விட்டார். இறுதியாகத்தான் எழுந்து வந்தான் சந்துரு. ஐந்து நாட்கள் வேலை செய்து களைத்து போவான். சனி ஞாயிறு என்றால் வீட்டில் இருப்பான். நண்பர்களுடன் வெளியே செல்வான், கிரிக்கெட் விளையாடப் போவான். இன்னுமே அவன் சிங்கிளாக இருப்பதாக நினைப்பு. மனைவி என்று ஒருத்தி இருப்பதே நினைவில் இருக்காது அவனுக்கு. எப்போ பார்த்தாலும் போன் தானா என்று திட்டிக்கொண்டே ராஜிக்கு அருகே அவன் அமர, ராஜியோ நான் கதை வாச்சிட்டு இருக்கேன் என்றாள். அவனோ என்னடி எப்ப பார்த்தாலும் கதை கதனே சொல்லிட்டு இருக்க என்று சீறிக்கொண்டே அலைபேசியை பிடுங்க, ஐயோ கொடுங்க செம்ம இன்ட்ரெஸ்டா போகுது என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் அலைபேசியை பறித்தெடுத்தாள். அப்படி யாரோட கதையை விழுந்து விழுந்து வாசிக்கிற என்று அவன் கேட்க, ரைட்டர் ஜென்சி எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா, ஹீரோ பேர் கூட சந்துரு தான் என்று சொன்னதுமே சமையலறைக்குள் நின்ற கிருத்திகாவுக்கு புறையேறியது. தலையில் தட்டிக்கொண்டே டீயை போட்டு முடித்தவள் ஹாலினுள் எல்லோருக்கும் கொடுத்தாள். காமாட்சியோ, கல்யாணம் முடிஞ்ச ஒரு வருஷம் ஆக போது, இன்னும் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல என்று திட்ட அவள் பதில் சொல்லவில்லை. தலையை குனிந்து கொண்டே டீயை எல்லோருக்கும் கொடுத்துவிட்டு கடைசியாக சந்துருவிடம் நீட்ட அவனும் அவளை ஏறிட்டு பார்க்காமலேயே டீயை எடுத்து வாயில் வைத்தான். இதெல்லாம் அவளுக்கு பழகிப்போன ஒன்றுதான். மீண்டும் சமையலறைக்குள் சென்று விட்டாள். சமையல் கட்டில் இரு கைகளையும் வைத்துக் கொண்டே கண்களை மூடி திறந்தாள். கல்யாணம் என்ற பெயர் மட்டும்தான். இருட்டினுள் எண்ணி நான்கைந்து தடவை தாம்பத்தியம் நடந்திருக்கும். அது கூட அவன் எப்போதாவது குடித்துவிட்டு நிதானம் இல்லாமல் மேலே பாய்ந்திருப்பான். அவள் முகத்தை கூட அவன் பார்த்து பேசியதில்லை. ஏதாவது அவளாக கேட்கப் போனால் எகிரி பாய்ந்து பதில் சொல்வான். வெறுத்தே போய்விட்டது. எதிர்பார்த்து ஏமாந்து இப்போது எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டாள். இந்த லட்சணத்தில் அவளெங்கே கர்ப்பம் தரிப்பது? பெருமூச்சுடன் மீண்டும் சமைக்க தொடங்க, இந்த ரைட்டரை நான் ஒரு நாளைக்கு பார்க்கணும், எவ்வளவு அழகா எழுதுறாங்க, கட்டி பிடிச்சு ஒரு உம்மா கொடுக்கணும் என்று சொன்னாள் ராஜி. ஆம்பளையா இருக்க போறாண்டி என்றான் சந்துரு. ஏன் பொண்ணுங்க எழுத மாட்டாங்களா என்று அவள் கேட்க, எந்த பொண்ணுக்கு கதை எழுதுற அளவுக்கு திறமை இருக்கு? ஒன்னு ரெண்டு விதிவிலக்கு இருக்காங்க, அவ்வளவுதான். கரண்டி பிடிக்கிறவங்க பேனா பிடிச்சிட முடியாது. வேணும்னா அவன் அண்ணிய கூப்பிட்டு அவ பேரை எழுத சொல்லேன் பாப்போம், அதுவே தப்பு தப்பாதான் எழுதுவா என்று இளக்காரமாக வந்தது அவன் வார்த்தைகள். அவளை அவன் அப்படித்தானே யோசித்து வைத்திருக்கின்றான். இதனை சமையலறைக்குள் இருந்து கேட்ட கிருத்திகாவுக்கு சுல்லென்று தைத்தது. என்ன மாதிரியான வார்த்தைகள் அவை! இதனையெல்லாம் எதிர்த்து கேட்க முடியாது. வாயில்லா பூச்சியாகவே வளர்ந்து விட்டாள். சமையலறைக்குள்ளேயே காலம் முழுவதும் இருக்க வேண்டிய நிலை. பெருமூச்சு மட்டுமே. அன்றைய திகதியை பார்த்தால் முப்பதாம் திகதியை நெருங்கியிருந்தது. நேத்து காசு வந்திருக்கணும் என்று யோசித்தவளுக்கு அதற்காக அலைபேசியை தூக்கி பார்க்க கூட பயம். சந்துருவோ, இன்னைக்கு பசங்க கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டாங்க, நான் கிளம்புறேன் என்று சொன்னவன் குளித்துவிட்டு கிளம்பியதும் தான் அவளுக்கு மூச்சே வந்தது. காலையிலேயே நேரத்துக்கு சமைத்து வைத்திருந்தாள். சாப்பிடாமலேயே கிளம்பி விட்டான். அவளிடம் பெருமூச்சு மட்டுமே. மதிய உணவையும் தயாரித்து முடித்துவிட்டு அறைக்குள் சென்றாள். அலைபேசியை எடுத்து பார்த்தாள். பணம் வந்திருந்தது. இதழ்களில் மெல்லிய புன்னகை. சந்துரு அவளுக்கு ஒரு பைசா கூட இதுவரை கொடுத்ததில்லை. அது அவளுக்கு தேவைப்பட்டதும் இல்லை. என்னதான் அவள் சம்பளம் வாங்காத வேலைக்காரி என்றாலும் திருமணம் செய்ததிலிருந்து தனது காலில் தான் நிற்கின்றாள். வீட்டில் தந்தைக்கு வழக்கமாக பணம் மாதம் மாதம் அனுப்புவாள். சந்துருதான் யாருக்கும் தெரியாமல் பணம் தருவதாகவும் அதனை வெளியே சொல்ல வேண்டாம் என்றும் சந்துருவிடம் கூட அதனை பற்றி பேச வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கின்றாள். அவரும் சரி என்று சொல்லி அதனை கடைபிடித்து வருகின்றார். இப்போது அவருக்கு பணத்தை அனுப்பியவளுக்கு பெரிய நிம்மதி. பெருமூச்சுடன் அலைபேசியை கட்டிலிலேயே போட்டவளோ தனது வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டாள். வீட்டுக்குத்தான் அவள் திருமதி கிருத்திகா சந்துரு. ஊருக்கு எப்போதுமே அவள் இப்படிக்கு ஜென்சிதான்.
கதையை தொடர்ந்து வாசிக்க A P verses அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வருடத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆத்விகா பொம்முவின் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாவல்களை தடையின்றி வாசிக்கலாம்.